கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பிலே அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அந்த ஆவினாலேயே விசுவாசமும் வேறு ஒருவனுக்கு அந்த ஆவினாலேயே குணமாக்கும் வரங்களும் வேறு ஒருவனுக்கு அற்புதங்களையும் செய்யும் சக்தியும் அளிக்கப்படுகிறது. தேவன் அற்புதம் செய்கிறவர் எப்படி நமக்கு அருள்கிறார் பாருங்க. அந்த ஆவினாலே, எந்த ஆவி? கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த பரிசுத்தமான அந்த ஆவினாலே நமக்கு என்னெல்லாம் கிடைக்கு பாருங்க. விசுவாசம் நமக்கு உருவாகிறது. எப்படி? அவர் நமக்கு சிலுவையிலே மரித்து நமக்கு ஏற்படுத்தி வைத்த அனைத்தும் நமக்கு அவர் வைத்து விட்டார். இதை நான் ஒரு மனுவன் விசுவாசிக்கிறேன். எப்பொழுது? அவர் சிலுவையின் மரணம் மூலம் தேவன் எனக்கு என்ன அந்த உலகத்தில் உண்டு பண்ணியிருக்கிறார் என்று அவன் முதலில் அவன் விசுவாசிக்கிறான். அவனுடைய முழு விசுவாசம் இந்த உலகத்திலே இருக்கிறவன் பார்க்க என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று அவன் விசுவாசிக்கிறார். ரெண்டாவது, நான் நீதிமான் அப்படி விசுவாசிக்கிறேன். இப்படி விசுவாசம்ங்கிறது தேவனை சார்ந்து நாம் அதை படிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறது விசுவாசத்தை பற்றி. வேறு ஒருவனுக்கு அந்த ஆவினாலே குணமாக்கும் வரம். தேவன் மற்றவர்களுக்கு எப்படி குணமாக்கும் வரம்? அதாவது முதல்ல நான் சொன்னேன் விசுவாசிக்கிறது, அதாவது அவனை பற்றி அவனே அறிந்து கொள்கிறான். நான் யார், நான் நீதிமான், இந்த மாதிரி ஒரு பரிசுத்த ஆவி அவனுக்குள்ள வரும்போது அவன் என்ன செய்கிறான்? விசுவாசத்தை வளர்த்து கொள்கிறான் என்று முதல்ல சொன்னேன். ரெண்டாவது என்ன சொல்ல பாருங்க, அந்த ஆவினாலே குணமாக்கும் வரங்களும், குணமாக்கும் வரம், அதாவது அவனுக்குள்ள அந்த அளவுக்கு தேவன் அவனுக்குள்ளே உலாவி அவன் யாராட்டு பிரச்சனையிலே வந்திருந்தாலும் அவன் ஜெபித்த பொழுது தேவன் அந்த மனிதருக்குள்ளே உலாவி அவனுடைய எல்லா நோய் நொடிகள் எது இருந்தாலும் அவனை நீக்கி அவனை பரிசுத்தமாக்கிறார். இந்த மாதிரி ஒரு வரம் தேவன் கொடுக்கிறார். எப்பொழுது? பரிசுத்தவர் அவனுக்குள்ளே இருக்கும் பொழுது. இப்படித்தான் இயேசு கிறிஸ்து அவருடைய சுவிசேஷத்திலே எல்லாம் அவர் சுற்றி வரும்போது இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார், மக்களுக்கு காமித்தார். நான் ஒரு மனிதனாக இருந்து இப்படி செய்கிறேன், நீங்களும் முடியும் என்கிற அந்த நோக்கத்தை வைத்து தான் அவர் செய்தார். பிதாவோடு நான் இருக்கிறேன், அதாவது அவரோடு நான் கனெக்ஷனில் இருக்கிறேன். அப்பொழுது எனக்கும் அவருக்குள்ள உறவு இருக்கும் பொழுது அந்த கணத்திலிருந்து அவர் எனக்குள்ளே வந்து எல்லாத்தையும் அவர் செய்கிறார். இப்போ நான் அல்ல அவரே அப்படின்னு அவர் சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்களை செய்கிறவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் துணை வேறொருவருக்கு அற்புதங்களை செய்யும் சக்தி அளிக்கிறார். சக்தி அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வல்லமையான ஒரு வரம். அதாவது சிலவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆட்கள் தேவனுக்குள் இருந்து அவருடைய வாழ்க்கையில் எது செய்தால் ஜெபித்து செய்யும் பொழுது அவருடைய ஒரு சக்தி தேவனுக்குள்ளே அவருக்குள் இருக்கிறது. எப்படி உங்களுக்குள்ளே இருக்கும் வர முடியுங்க? தேவனோடு நீங்கள் எப்பொழுதும் நேரத்தை செலவழிக்க வேண்டும். சும்மா ஒன்றும் வராது. எப்பொழுதும் நீங்கள் அவர் கூட நேரத்தை செலவழித்து பைபிளுடைய ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நிறைய பிரசங்களை கேட்கணும். தேவன் நம்ம இப்போ தேவனை பற்றி அறிகிற அறிவு உங்களுக்குள்ளே வரணும். அப்படி வரும்பொழுது தான் பரிசுத்தவர் உங்களுக்குள்ள வந்து விசுவாசத்தை வளர்க்கிறார்.
அவர்களுக்கு குணமாக்கும் வரங்களை கொடுக்கிறார், சக்தியை கொடுக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறாருங்க. இவர் அற்புதம் செய்கிற தேவன். அற்புதம் செய்கிற தேவன் உங்களுக்குள்ள உலாவும் போது நீங்கள் எவ்வளவு பெரிய பாக்கியம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவருக்கு நேரத்தை செலவு பண்ணணும். நேரம் செலவு பண்ணி அவர் அந்த வாஞ்சையில நீங்கள் வரணும். வரும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதம் செய்கிறவர் பரிசுத்தவர் உங்களுக்குள்ளே வந்து விடுவார். இப்படிப்பட்ட இந்த காலை வேளையிலே இந்த மாதிரி ஒரு அற்புதம் செய்கிறவர் இப்படிப்பட்ட காரியங்களை உங்களுக்குள்ளே வைக்கிற தன்மை அவர் கொடுக்கிற விரும்புகிறார். நீங்கள் கர்த்தரோடு இருங்க. அதுதான் நான் பேசுகிறேன். கர்த்தர் உங்களை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில். இப்போ இன்னைக்கு அவர் சொல்லுகிற அற்புதங்களை பார்த்தீங்களா? விசுவாசத்தை வளர்க்கிற திறமை உங்களுக்கு தருகிறாங்கிறாரு, குணமாக்கும் திறன் தருகிறாங்கிறார், சக்தி கொடுக்குற அந்த திறனை தருகிறாங்க. இப்படிப்பட்ட திறன்களை உங்களுக்கு தருகிற அவர் வாஞ்சா இருக்கிறார். நீங்களும் அவர்கள் வர்றதற்கு வாஞ்சா இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை தினமும் நீங்கள் கேட்கணும். கேட்கும் பொழுது அவங்களுக்குள்ள இந்த வரங்கள்லாம் வெளிப்படும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் சில வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கேட்கணும். வெளியிருந்து பிரசங்கங்களை கேட்கணும், கோயிலுக்கு போகணும், தவறாமல் போய் ஜெபிக்கிற ஒரு தன்மைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட செய்யும் பொழுது பரிசுத்தவர் உங்களுக்குள்ளே வந்து இந்த மாதிரி குணங்களை தருகிறவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அற்புதம் செய்கிறவர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.